ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கிராம் வெள்ளி 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 13,950. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,900. பார்த்தீங்கன்னா 950 ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,19,200. 7,600 ரூபா வந்து அதிகமாக குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,39,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,49,000. 9,500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,95,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,90,000. 95,000 ரூபாய் இன்றைக்கி குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம இந்த இதில் 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 15,218. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,255. 1,037 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,21,744. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,040. அப்புறம் 8,296 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,52,180. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,62,550. 10,370 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 15,21,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,25,800 500, 16,25,500. 1,03,700 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க 22 கேரட்டோட விலை என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். 18 கேரட்டோட ஒரு கிலோ விலை பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,800 ரூபா, 800 ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,400 ரூபா. 6,400 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,000. 8,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12 லட்சம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,08,000 80,000 ரூபா இன்றைக்கி வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 320 ரூபா, 20 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,400 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,560 ரூபா, 160 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3,200 ரூபா, 200 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா, 2,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா, 20,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.